தாம்பரம் அருகே உள்ள முடிச்சூரில் வாலிபர் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் 3 இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். என்ன நடந்தது என்பதை காணலாம்.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A+ by NAC.
Chennai தாம்பரத்தை அடுத்த முடிச்சூர் அருகே உள்ள வரதராஜபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சந்தோஷ். இவரை அதே பகுதியைச் சேர்ந்த சூரியகாந்தி என்பவர் தாக்கிவிட்டு அவரது செல்போனை பறித்துக் கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சந்தோஷ் இது குறித்து அவரது தாயிடம் தெரிவித்ததன் பேரில் அவரது தாய் சூரியகாந்தி வீட்டிற்கு சென்று செல்போனை மீட்டு தந்துள்ளார். இதனால் இரு தரப்பினர் இடையே முன்விரோதம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து சந்தோஷ் அவரது நண்பர்களான விக்கி என்கிற விக்னேஷ் மற்றும் இன்னும் சிலருடன் முடிச்சூர் பகுதியில் உள்ள காலி மைதானத்தில் வைத்து சூரியகாந்தியை வெட்டி கொலை செய்வதற்காக கத்தி, அருவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் சென்றுள்ளார். அப்போது சூரியகாந்தி, குமார், அமோஸ் ஆகியோர் அந்த கத்தியை பிடுங்கி சந்தோஷின் கும்பலை திரும்ப வெட்ட முயற்சித்துள்ளனர். இதில் அவர்கள் அனைவரும் அங்கிருந்து தப்பி சென்ற நிலையில் விக்கி என்கிற விக்னேஷ் மட்டும் அவர்களிடம் சிக்கிக் கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவரை கை, தலை, முகம் உள்ளிட்ட பகுதிகளில் சரமாரியாக கொலை செய்த சூரியகாந்தி மற்றும் அவரது கூட்டாளிகள் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். இச்சம்பவம் குறித்து காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலின் அடிப்படையில் சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்ற போலீசார் விக்கியின் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து சூரியகாந்தி, குமார், அமோஸ் ஆகிய 3 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் தனது நண்பரை வெட்டி கொலை செய்த சம்பவத்தை அறிந்த விக்கியின் நண்பர்கள் சிலர் கைதான 3 பேரின் வீடு இருக்கும் பகுதிகளுக்கு சென்று அங்கிருந்த கார், இருசக்கர வாகனங்களை அடித்து நொறுக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் துணை ஆணையாளர் பவன்குமார் தலைமையில் ஏராளமான போலீசார் அப்பகுதியில் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டனர். திடீரென நடந்த இந்த சம்பவத்தால் அப்பகுதி மக்கள் மிகுந்த பயத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் வீடுகளை அடித்து நொறுக்கிவிட்டு சென்ற மர்ம நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். தாம்பரம் பகுதியில் தொடர்ந்து ரவுடிகளின் அட்டகாசம் அதிகரித்து வருவதால் காவல்துறையினர் இரும்பு கரம் கொண்டு அவர்களை அடக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.